ஈவினிங் டியூட்டி முடிஞ்சு வீட்டுக்கு போகும்போது அப்படியே லைன்ஸுக்கு போயிட்டு அப்பாவை பார்த்துட்டு வந்துடலான்னு சொல்லிட்டு போனோம். அப்பாவுக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லாமல் இருந்துச்சு. நானும் ரெனிஷாட்டனும் போனோம். வீட்டுக்கு போனால் அம்மா வீட்டில் இல்லை. மகாட்ட கேட்டப்போ மகா சொன்னால், அம்மா வேலை முடிஞ்சு வந்துட்டு அப்படியே நம்ம வீட்டுக்கு பேக் சைடில் பார்த்தீங்கன்னா விறகு வெட்டுறாங்க, அப்போ விறகு எடுக்க போயிருக்காங்கன்னு சொல்லி சொன்னால். பெரிய அக்காவும் வந்திருக்கா, அவளும் விறகு வெட்ட அம்மா கூட போயிட்டா அப்படின்னு. சரி போய் பார்த்துட்டு வந்துடலாமேன்னு சொல்லிட்டு நானும் போனால் மொத்தம் ஒரு காடு மாதிரி இருந்துச்சு. எல்லாம் ஜேசிபி வச்சு வெட்டி ஒரு கிரவுண்டு மாதிரி ஆக்கிட்டாங்க. ஆக்கி விறகெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு இடத்துல இப்படி குமிச்சு வச்சுருக்க மாதிரி வச்சுருந்தாங்க. அப்போ அம்மாவும் அக்காவும் அதில் விறகு எடுத்துகிட்டு இருந்தாங்க. நானும் போய் பார்த்துட்டு என்னோட கடமைக்கு விறகெல்லாம் வெட்டலை, ஆனால் கொஞ்சம் விறகு அவங்க எடுத்து போட்டதுலேருந்து கொஞ்சம் விறகெல்லாம் எடுத்து நம்ம வீட்டுக்கிட்ட போட்டுட்டேன். பயங்கர மழை பெஞ்சதுனால அந்த மண்ணெல்லாம் பார்த்திங்கன்னா அப்படியே சகதி மாதிரி ஒட்டி பிடிச்சி இருந்துச்சு. முன்னாடியெல்லாம் இங்கேருந்து பார்த்தோன்னா நம்ம ஃபேக்ட்ரி இவ்வளோ கிளியராக தெரியாது. இப்போ மரங்களெல்லாம் வெட்டிட்டு இருந்தனால நல்லா கிளியராக தெரியுது. அப்புறம் அவங்க கூட கொஞ்ச நேரம் பேசிகிட்டு இருந்துட்டு எனக்கு பசி எடுத்துருச்சு. ஏன்னா ஈவினிங் சாயா குடி குடிக்கலை. அப்புறம் நான் வீட்டுக்கு வந்துட்டேன். மகா சாயெல்லாம் வச்சு கொடுத்து சாயா குடிச்சிட்டு கொஞ்ச நேரம் பேசிகிட்டு இருந்தோம். பேசிகிட்டு இருந்துட்டு அப்போ அவள் எனக்கு தோசை சுட்டு தரேன், கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணு அப்படின்னா. அப்போ நாங்கள் வெயிட் பண்ணி ரெனிஷாட்ட சாப்பாடு வேண்டான்ட்டாங்க. நான் சாப்பிட்டுட்டு தான் வந்தேன். அப்புறம் கொஞ்சம் விறகெல்லாம் சேர்ந்துருச்சு. அவங்க ஈவினிங் போய் விறகு வெட்டினாலும் கொஞ்சம் விறகெல்லாம் சேர்த்துட்டாங்க. சேர்த்துட்டு அப்புறம் நான் சாப்பிட்டுட்டு பிள்ளைங்களை கூட்டிகிட்டு போகல. ஏன்னா ஆஃபீஸ் முடிஞ்சு அப்படியே அம்மா வீட்டுக்கு வந்துட்டேன். அப்போ பிள்ளைங்களெல்லாம் கூட்டிகிட்டு போகாதனால ரொம்ப நேரம் அங்கே இருக்கலை. அப்படியே நாங்கள் கிளம்பி நம்ம வீட்டுக்கு வந்துட்டோம். ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா.